Theerakkaathalaal jananam அத்தியாயம் 8. இரவு நேரம் போல் தந்தையை கவனித்த எதில்யாவிற்கு ஏதோ சரியில்லை என்று தோன்றியது. நேராக சமையலறையில் இருந்த அன்னையிடம் சென்று, ஏமா என்னாச்சு? நானும் சாயங்காலம் வந்ததுலேருந்து பார்த்துட்டு தான் இருக்கேன், ஏதோ சரியில்லை போல, அப்பா யோசனையாகவே உட்காந்துட்டு இருக்காரு, என்ன நடந்தது நான் இல்லாத நேரம் என்று கேட்க, அதை எதுக்குடியே கேட்க, உங்க அத்தையும் உங்க அத்தை மகனும் வந்தாங்க. ஐயோ பெரிய பிரச்சனையா இருக்கா? வேகமோடு பதறவே, அவங்க சமாதானம் பேச வந்தா இந்த மனுஷன் கொஞ்சமாவது பொண்ணை கொடுத்து இருக்கோமே, ஒத்துழைச்சு போய் பேசுவாரா? அதுவும் இல்லாம உன் மகனுக்கு பொண்ணே கிடைக்காது அது இதுன்னு சொல்லி சாபம் போட, அவளும் வாய்க்கு வந்ததையெல்லாம் பேச ரெண்டு பேருக்கும் வாய் தகராறு ஆகி போச்சு என்று நடந்த அனைத்தையும் கூறவே, அப்ப ஏமா இப்படி இருக்காரு அவரு, இப்போ எல்லாம் ரொம்ப மாறிட்டாரு என தந்தையை வறுத்தெடுக்க ஆரம்பித்தாள். இந்த மனுஷனை கட்டிக்கிட்டு என்னத்தை தான் நான் பண்ண முடியும்? உங்க அக்கா காரியாவது அங்கே போய் வாழுவான்னு நானும் பல தடவை அவகிட்ட சொல்லி சொல்லி பார்த்துட்டேன், கேட்க மாட்டேங்கிறா. எத்தனை நாள் தான் இப்படி மூத்த மாப்பிள்ளை வந்து போய்கிட்டே இருப்பாரு? முதல்ல எப்படியாவது அவளை அனுப்புற வழியை பார்க்கணும்டி, என்ன பண்ணணுன்னே தெரியாத அளவுக்கு நான் புலம்பிக்கிட்டு கிடக்கேன் என்று அன்னையானவளின் வருத்தத்தை தனக்கு ஒருத்தி கிடைத்து விட்டாள் என்ற எண்ணத்தில் மகளிடம் புலம்ப ஆரம்பித்தார். அனைத்தையும் கேட்க பின் சமையலறையை விட்டு வெளியே வந்து மாடி ஏறி சென்றாள் இதழ்யா. என்ன பண்ணுவேன் இப்ப? துருபத மாமா கல்யாணம் நின்று போச்சு, எப்படியாவது ரெண்டு குடும்பமும் சேர்ந்து விடும், அப்புறம் கொஞ்ச நாள்ல நம்ம கல்யாணத்தை பத்தி பேச ஆரம்பிப்பாங்க அப்படின்னு நினைச்சதெல்லாம் இப்போ மறுபடியும் கனவாவே போகுது. இப்போ என்ன பண்ண? இந்த அப்பா வேற நீ பார்க்கவே கூடாது அவனை அப்படின்னு சொல்லி வச்சிட்டாரு. என்ன பண்ணலாம்? அப்பாவுக்கு தெரியாம நான் பார்த்து அதை அவர் பார்த்துட்டா மறுபடியும் பிரச்சனை தான் வரும். எல்லாம் ஏன் தப்பு தான். நேற்று மாமாவை ஆசையாக பார்க்க போய் இவ்வளோ பெரிய பிரச்சனையாக வந்து நிற்குது என்று அவளின் மனமோ புலம்ப, ஏ நீ உண்மையை சொல்லாமல் இருந்தாலுமே உன் மாமாவுக்கு என்ன தெரியாமையா இருக்க போகுது? பக்கத்து பக்கத்து ஊரில் இருந்துக்கிட்டு இப்போ எதுக்கு உன்னையே நீ தாழ்த்திக்கிற? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாம் நல்லபடியாக நடக்கும், நீ ஒழுங்காக படிக்கிற வழியை பாரு என்று பதிலுக்கு அவளின் மனசாட்சி கூறவே ஒத்துக்கொண்டாள். ஆமாம், இனிதான் அடிக்கடி மாமாவை பார்க்குற வாய்ப்பு இருக்குல்ல, இப்போவே எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போகிறாங்களா என்ன? அதுக்கு தான் இன்னும் இருக்கே 5-6 வருஷம், பார்ப்போம், இப்போதைக்கு படிப்பு தான் முக்கியம் என தனக்குள்ளே கூறிக்கொண்டு படிப்பில் கவனத்தை செலுத்த ஆரம்பித்தாள். நாட்கள் கடக்க எப்படித்தான் ஒரு வாரம் சென்றதென்றே தெரியவில்லை. காலையில் கண் விழித்த துருபதனுக்கு திடீரென ஆதுரியின் நினைவு வந்து ஒட்டி கொண்டது.
அவளை மறக்கணும்னு நினைச்சா என்னால் ஏன் மறக்கவே முடியல? இனி அவ வேற ஒருத்தனுக்கு சொந்தம் ஆகிட்டா. ஒரு நட்பா கூட நான் அவளை நினைக்க கூடாது, அதுதான் எனக்கு நல்லது என்று தனக்குத்தானே கூறிக்கொண்டவனுக்கு மனவேதனையை எப்படி கட்டுப்படுத்துவது என்றே தெரியவில்லை. முகத்தை அழுத்த தேய்த்து தலையை கோதியவனுக்கு அப்போதுதான் இதழையா கூறியது நினைவுக்கு வந்தது. மாமா, உன்னை இப்படி பார்க்க எனக்கு பிடிக்கவே இல்லை. தாடியும் மீசையும் எப்படி இருக்க பாரு என்று அவள் கூறிய வார்த்தைகள் மனதிற்குள் ஒலிக்க எழுந்து கண்ணாடியின் முன்னே சென்றான். டேய், எப்படி இருக்க? இப்படி இருந்த ஊருக்குள்ள எவன்டா உன்னை மதிப்பான்? அதுவும் சொந்த மண்ணுல நீ இப்படி சுத்திக்கிட்டு திரியிற, இது என்ன சென்னையா சொல்லு? நடந்தது நடந்து முடிஞ்சு போச்சு. உன்னை நீயே கொஞ்சம் இதுலேருந்து வெளியில கொண்டு வர முயற்சி பண்ணிப்பாரு. அதான் இங்கே வந்துட்டுல. இனி உன் அண்ணனுக்கு அரசாங்க வேலை கிடைச்சிருக்க, முழு பொறுப்பு உன் கையில இருக்கு. அப்பாக்கு மகனா ஒரு நல்ல பையனா நடந்துக்கிற வழியப்பாரு என்று அவனின் பின்பம் அவனிடமே பேச மூச்சினை இழுத்து வெளியிட்டான். நேரம் கடக்கவே வெளியேறி வந்தவனோ அன்னை கொடுத்த காஃபியை பருகிவிட்டு வீட்டினை விட்டு விலகி வெளியேறினான். மதிய நேரம் போல் திரும்ப வீட்டுக்கு வர தன் மகனை கண்ட வரலட்சுமி தன் மகனா இது நினைத்து மெய்சிலிர்த்து போனார். இது போதும்பா, எனக்கு போதும். உன்னை இப்படித்தான் நான் பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன், அப்படியே பார்த்துட்டேன். நேற்று வரைக்கும் உன் நிலைமையை பார்க்க என் மனசு எவ்வளோ கஷ்டத்தில் கிடந்தது தெரியுமா? உன் முகத்தை பார்க்கும்போதெல்லாம் இப்போ இப்படி இருக்கியேப்பா, இதுதான்ப்பா உனக்கு கௌரவம், கம்பீரம். உன்னை இப்படி கம்பீரமாக பார்க்கும்போது எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? இனி நீ இப்படியே என்னைக்கு இருக்கணும், நீ எதுவுமே நினைக்காத சரியா என்று தன் மகனின் கண்ணம் வருடவே, என்னை மன்னிச்சிருங்கம்மா, நீங்கள் எல்லாரும் என்னால் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்கல்ல. என்னப்பா இப்படியெல்லாம் பேசுகிற? எல்லாம் இன்னையோட போகட்டும், தலை முழுகி குளிச்சுட்டு வா, சாப்பாடு எடுத்து வைக்கிறேன் என்கவே சரியென கூறி மாடி ஏறி தன்னறைக்கு சென்றான். குளியலறை சென்றவனோ குளித்து முடித்து வெளியே வந்து கண்ணாடியின் முன்னே சென்று நின்றான். தன்னை கண்டவனோ ஒரு மாற்றம் தன்னிடம் நிகழ்ந்ததை உணர்ந்தான். அன்றையிலிருந்து தன் தோற்றத்தை முழுமையாக மாற்றிக்கொண்டான். இதுநாள் வரை துருபதன் எப்படி இருந்தானோ அப்படி இனி இருக்கப் போவதில்லை. முழுதாக புதுப்பிறவி எடுத்தது போல்தான் மாறினான். இப்போது எப்படி தன் தோற்றத்தை மாற்றினேனோ அதை போல் விரைவில் தன் எண்ணங்களையும் தான் மாற்றிக்கொள்ள வேண்டும், அதுவே தனக்கு நல்லது என நினைத்து கொண்டவன் கீழே இறங்கி வந்தான். நேராக பூஜை அறை சென்றவனோ அங்கிருந்த அனைத்து தெய்வங்களையும் உடன் தன் முன்னோர்களையும் வணங்கி முன்னிருந்த திருநீரை எடுத்து நெற்றியில் கோடாக இட்டவன் பூஜை அறையை விட்டு வெளியேறி வந்தான். அவனுக்காக அவனின் அன்னை உணவோடு காத்திருக்க பெற்றவளுக்கு மகனைக் கண்டு மனம் குளிர்ந்த உணர்வு. தன் கரங்களால் நீண்ட நாட்களுக்கு பின் மனதார பரிமாற அவனுமே வயிறார உண்டு முடித்தான். அப்பா எங்கம்மா? வயலுக்கு போயிருக்காரு என்க. ஏன் இந்த வேகாத வெயில்ல அவர் ஏன் போறாரு?
வேற என்ன பண்ண சொல்றப்பா, உன் அண்ணன் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டான், இனி இதெல்லாம் அவர் தானே பார்க்கணும் என்று நொடி பெற்றோர் கஷ்டப்படுத்துவதை புரிந்து கொண்டான். நாளையிலேருந்து எல்லாத்தையும் நானே பார்த்துக்கிறேன், அப்பா வீட்டிலே இருக்க சொல்லுங்கம்மா. சரிப்பா, ரொம்ப சந்தோஷம். அப்புறம் நம்ம நிலா அடுத்த வாரம் பரீட்சை முடிஞ்சு இங்கே வாரா, அவளை போய் நீ கூட்டிகிட்டு வந்துடுறியா? ம், நான் பார்த்துக்கிறேம்மா என்றவனோ பொறுப்பான மகனாக மாற ஆரம்பித்தான். நாட்கள் கடக்க ஒரு வாரமாக தன்னை காண வராத கணவனை நினைத்த இதழினி வருத்தமோடு அறையில் அமர்ந்திருந்தாள். புதிதாக வேலை கிடைத்த பரபரப்பில் அதிக நேரம் வேலை பார்த்த திருமுகிலால் மனைவியை காண வர முடியாது போனது. அவன் நினைத்தால் ஒரு நொடியில் வந்துவிட்டு செல்லலாம் தான். செல்லாததுக்கு முக்கிய காரணம் அவளை தன் வீட்டுக்கு வர வைக்கும் நோக்கம் மட்டுமே. நீ சும்மா உன் பொண்டாட்டியை பார்க்க போய் தான் புகுந்த வீடே வேண்டாம் பிறந்த வீடே போதுன்னு அங்கேயே இருக்கா. இதில் நீ மட்டும் போகாமல் இருந்து பாருன்னே, உன்னை நினச்சி தவிச்சு போய் ஓடி வருவா என துருபதன் இதழினியை பற்றி தெரிந்து வைத்திருக்க கூறவே அவளுக்கும் அதுவே சரி எனப்பட்டது. இதழினி துருபதன் இருவருக்குமே ஒரே வயது. ஒன்றாக படித்ததோடு மட்டுமல்லாமல் ஒன்றாக விளையாடி வளர்ந்தவர்கள் என்பதால் ஒருவரை ஒருவர் நன்றாக தெரிந்து வைத்திருந்தனர். தம்பி கூறியதை மனதில் வைத்தே வேணுமென்று ஒரு வாரமாக மனைவியை காணச் செல்லவில்லை. அவளாக அழைத்து பேசுவாள் என்று எதிர்பார்த்தால் அதுவும் செய்யாமல் இருக்கவே கோபம்தான் மனைவியின் மீது முளைத்தது. ஏற்கனவே இவர்கள் மன்னிப்பு வேண்டி அங்கு சென்று நின்றபோது மாமா பேசிய வார்த்தைகள் செவிக்கு வந்து சேர்ந்த நொடியே அவரின் மீது எல்லையில்லா கோபமோடு தான் இருந்தான். அப்படி என்ன அவருக்கு வீராப்பு? ஏதோ தெரியாம தவறு செஞ்சு மன்னிப்பு கேட்டா பெரிய மனுஷனா இருந்து கொண்டு சாபம் விடுகிறார். இது என்ன மாதிரியான குணம்? இதில் இவள் வேறு தந்தைதான் வேண்டுமென்று தலையில் தூக்கி வைத்து கொண்டு சுற்றுகிறாளே. கட்டிய கணவனை விட தந்தை முக்கியமா? பார்க்கலாம், அவளுக்கு தான் வேண்டுமென்றால் அவளாக வரட்டும் என்று நினைப்போடு காத்திருக்க ஆரம்பித்தான். கணவனின் எண்ணம் தெரியாத இதழினி காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடா என்பதை போல்தான் நாட்களை செலுத்தினாள். அவளுக்கு இரவு நேரம் பாலினை கொண்டு வந்து சுவராணி கொடுக்க வாங்கி பருகினாள். மருமகன் வராததை அவரும் கவனித்துதானே இருந்தார். என்னம்மா மாப்பிள்ளை கிட்ட பேசினையா? எங்கம்மா, அவருக்கு என் நினப்பே இல்லை. வேலை கிடைச்சதும் தான் கிடைச்சது, வேலையே கதின்னு இருக்காரு போல, வரவே மாட்டிக்காரு என்று ஏக்க பெருமூச்சு விடவே, வேலையா இருக்காரா? என்ன சொல்ற நீ? மாப்பிள்ளைக்கு தான் சாயங்காலம் 5 மணிக்கே முடிஞ்சிருமே. நேத்து கூட கோவில வச்சு அவங்க அம்மா கூட பார்த்ததா வள்ளி சொன்னாலே என்க இதழினியோ யோசிக்க ஆரம்பித்தாள். இங்கே பாருடி, உன் அப்பா பேசின பேச்சுக்கு இதே வேற யாராவது இருந்திருந்தா உனக்கு விவாகரத்து கொடுத்துட்டு வேற பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிப்பான். மாப்பிள்ளை அப்படி பண்ணலையேன்னு சந்தோஷப்படு. இருந்தாலும் அன்னைக்கு அவன் வாயில இருந்து அந்த வார்த்தை வந்ததே மனசுல இருந்து தான் வந்திருக்கணும். உன் வாழ்க்கை உனக்கு வேணும்னா நீ தான் பிடிச்சிருக்கணும். பிறந்த வீட்டை விட்டு துரத்துறதுக்கு சொல்றேன்னு நீ நினைக்காத. என்னைக்கா இருந்தாலும் இந்த இடம் உனக்கு உரிமைப்பட்டுதான். ஆனா புகுந்த வீடு இப்போ உனக்கு அப்படி இல்லை, அதையும் பார்த்துக்கோ. நீ படிச்சவ தானே, உனக்கு புத்தி சொல்லணும்னு அவசியம் இல்லை. போய் வாழ்ற வழியை பாரு, சொல்லிட்டேன் என்றவரோ எழுந்து சென்றுவிட, எத்தனை நாள் தான் தான் இப்படியே இருக்க முடியும்? அம்மா சொல்றதும் சரிதான். அப்பா வீட்டில் இருந்தா நாளை பின்ன யாராவது என்னை பார்த்து கேவலமாக தானே நினைப்பாங்க. புருஷன் கூட இருந்தாதான் கௌரவம் என்று மனதை போட்டு குழப்பி அங்கு செல்ல முடிவெடுத்து விட்டாள். மறுநாள் காலையிலே பையோடு ஹாலுக்கு வந்து நின்றவளோ, அப்பா நான் அந்த வீட்டுக்கு போறேன் என்க. என்னம்மா திடீர்னு போகணும்னு சொல்ற? ஏன்பா நாங்கள் போகக்கூடாதா என்ன? அப்படிலாம் இல்லைம்மா, உன்னோட விருப்பம்தான். அங்கே உன்னை யாராவது ஏதாவது சொன்னா உடனே என்கிட்ட சொல்லு, நான் வரேன். இல்லைன்னு வையேன் நீ இங்கே வந்து இருந்துக்கோ என்கவே சுபராணிக்கு கணவனின் வார்த்தையை கேட்டு தலையில் அடித்து கொள்ள வேண்டும் போல் இருந்தது. சரிப்பா நான் பார்த்துக்கிறேன் என்க. எப்படிம்மா போவ, உன் புருஷன் வர்றானா? இல்லைப்பா. இரு, கந்தசாமியை வர சொல்கிறேன், அவன் போய் உன்னை விட்டுட்டு வந்துடுவான் என்றவரோ கைபேசி எடுத்து கார் டிரைவருக்கு அழைத்தார். பெத்த மகளை போய் இவர் விட்டு விட்டு வந்தா என்னவா, ஒரு 10 நிமிஷம் ஆகுமா? வீம்புதான் எல்லாமே புலம்பிக் கொண்டு உணவினை சமைக்க சென்றார். டிரைவர் வந்தவுடன் மகளை அனுப்பி வைக்க அவளுமே தன் வீட்டார் அனைவரிடமும் சொல்லிக்கொண்டு 2 மாதங்கள் கழித்து மாமியார் வீட்டுக்கு சென்றாள். அதே நேரம் இங்கே வேலைக்கு கிளம்பி வெளியே திருமுகில் வர சரியாக அவர்களின் வீட்டுக்குள் நுழைந்தது கார். அதிலிருந்து பையோடு இறங்கிய மனைவியை கண்டான். இப்போவாவது வரணும்னு புத்தி வந்ததே இவளுக்கு மனதிற்குள் நினைக்க இறக்கிவிட்டு டிரைவர் சென்று விடவே சத்தம் கேட்டு வெளியே வந்தார் வரலட்சுமி. மருமகளை கண்டதும் மனம் குளிர, வாமா வா, இப்பதான் உனக்கு வரணும்னு தோணுச்சா? பாசமோடு அழைத்து கொண்டு முன்னே வரவே, உங்களுக்கு தான் நான் முக்கியம் இல்லையே, அப்புறம் எதுக்கு நடிக்கிறீங்க? வெடுக்குன்னு முகத்தை வைத்து கொண்டு கூறினாள். ஏன்டா இப்படி பேசுற? அத்தை அப்படி நினைப்பனா சொல்லு, நீ ஏன்டா இப்படி நிக்கிற? வாசலில் இன்னும் அப்படியே நின்று கொண்டிருந்த தன் மகனை கண்டு கேட்கவே, தான் வந்திருக்க ஒரு வார்த்தை வாவென அழைக்கிறானா? உதட்டை சுளித்து கொண்டு திருப்பினாள். உள்ளுக்குள் மனைவியின் செய்கையை கண்டு இருந்த கோபம் காற்றில் கரைய, நான் கிளம்புறேம்மா என்றவனோ அவளை தவிர்த்து சென்று விட, இருக்கட்டும், சாயங்காலம் வீட்டுக்கு தானே வருவீங்க, அப்ப இருக்கு புலம்பிக் கொண்டே உள்ளே நுழைந்தாள். மருமகளை கண்ட திருப்பதியும் நலம் விசாரிக்க கடமைக்காக மட்டுமே கூறினாலே தவிர அவளும் பதிலுக்கு விசாரிக்கவில்லை. அவளின் பார்வையோ வீட்டினை சுற்றி தேட, என்னம்மா யாரை தேடுற என்க. எங்க உங்க அருமை சீமந்த புதல்வன் அழகப்பன் என துருபதனை கேட்க, அவன் டவுனுக்கு வெள்ளனவே போயிட்டான், சாயங்காலம் தான் வருவாம்மா. உனக்கு இப்போ சாப்பிட என்ன சமைக்கட்டும், வாய்க்கு என்ன சாப்பிட தோணுதோ அதை சொல்லு, நானே என் கையால் செஞ்சு தரேன் என்றதும், எனக்கு இப்போ புளியோதரை சாப்பிடணும் போல இருக்கு அப்புறம் என்று அப்போதே ஒரு பட்டியல் வாசிக்க ஆரம்பிக்க மருமகளை உச்சி முகர்ந்து சுடக்கிட்டார். இப்போவே போய் சேரேன் தா என்றவரின் மனமோ விரைவில் இவள் வந்து சேர்ந்தது போல் தன் அண்ணனும் வந்து விடுவார் என்ற நம்பிக்கை பிறந்தது. நன்றி.